வணக்கம். என் பெயர் ரத்திக். நான் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். சுற்றுச்சூழல் பாசறை இல்லை. சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, நாம் கட்சியிலேருந்து ஒவ்வொரு நிர்வாகிகள் விலகுறத பார்த்தீங்கன்னா சன் டிவி தொலைக்காட்சிகள் கொண்டு அவர்களுக்கு பணிகள் செய்யும் யூடியூப் ஊடகங்களில் இதுதான் ஒரு பேசும் பொருளாக, ஒரு அடிப்படை உறுப்பினர் கட்சியிலேருந்து விலகி போனாலும் அதை வந்து ஒரு மையமாக வச்சு அது கட்சியிலேருந்து விலகு கட்சியிலேருந்து விலகல்னு சொல்லி இந்த ஊடகங்கள் தொடர்ந்து ஒரு பரப்புரை செய்யும்போது நமக்கு இதற்கான சில விஷயங்களை நாம் பேசணும் அப்படின்றது நமக்குள்ள ஒரு எண்ணமாக வந்துக்கிட்டே இருக்கு. எல்லாராலையும் அதை பேசி சொல்ல முடியுமான்றது பார்த்தீங்கன்னா அது சாத்தியம் இல்லை. என்னால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பாக நான் இதை பேசணும்னு என்னுடைய மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதை வேற வழி இல்லை, நான் இதை பேசி தான் ஆகணுன்ற ஒரு கட்டத்தில் வர்றேன். அதனால நான் இதை பேசுகிறேன். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் முதல் முதல்ல ஒரு சில முக்கிய பொறுப்பாளர்கள் விலகும் போது பார்த்தீங்கன்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களும் ராஜீவ்காந்தி அவர்களும் வந்து விலகுறாங்க. இதுதான் ஆரம்பத்தில் ஒரு விலகலாக இருந்தது. அந்த விலகல்ல பார்த்தீங்கன்னா கூட ஒரு என்ன சொல்றது, ஒரு அவங்களுக்கு ஒரு நியாயம் இருந்தது. அந்த அடிப்படையில் அவங்க விலகி போறாங்க. அதுல இருந்து விலகி போனவர் நமக்கு நேர் எதிர்கொள்கை கொண்ட ஒரு கட்சியில போய் அவர் சேர்றாரு. ஆனா கல்யாண சுந்தரம் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பத்துல இருந்தே அவர்கிட்ட என்னைக்குமே ஒரு நேர்மை, அவரும் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர். ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாள் அக்கா வெளியே போறாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில பேசுறாங்கல்ல, அவரோட கூடுதலான பேச்சாளரா நான் கல்யாண சுந்தரம் அண்ணனை நான் பாக்குறேன். ஏன்னா அவர் ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே அண்ணன் கூட பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தவர். அவரே போகும்பொழுது இந்த கட்சி ஒன்றும் பெருசா வந்து இழப்பெல்லாம் நம்ம சந்திக்கல. அவரும் போய் அவரும் சில முயற்சிகளை எடுத்தாரு. அந்த முயற்சிகளை எடுக்கும்போது அவர் கூட அந்த வெற்றிக்குமார் அண்ணனும் சில காணொலிகள் நம்ம பார்த்துருக்கோம். சில சந்திப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்தது. ஒரு சில ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி அந்த முயற்சிகள் எல்லாமே தோல்விகளை தான் போய் முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எப்போ ஒரு தமிழ் தமிழ் தேசிய இயக்கம் சொல்லிட்டு உருவாக்கி அந்த இயக்கத்தின் பேர்ல சில பேட்டிகள் கொடுக்கப்பட்ட பிறகு சில விலகல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யக்கூடிய சரியாக தான் நமக்கு தெளிவாக தெரியுது. ஆஹ் இது இந்த காலகட்டத்துல இந்த கடந்த ஒரு மாதத்துல விலகி போனவங்க அது ரொம்ப முன்னெடுப்பா எடுத்து பண்றாங்கன்றது நமக்கு தெளிவா தெரியுது. எங்க போனாலும் இப்போ நமக்கே ஒரு மாற்று கட்சியில இருந்து ஒரு சகோதரர்கள் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இணையும் போது கூட நாம பல பேட்டிகள்ல நான் நல்லா பார்த்திருக்கேன், மாற்று கட்சியிலிருந்து இணைகிறார்கள் அப்படின்ற செய்திகள் தான் பெரும்பாலும் நாம வந்து பயன்படுத்தியிருக்கோம் நாம் தமிழர் கட்சியில. எந்த மேடையிலையும் வெளிப்படையா இந்த கட்சியில இருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்தது இல்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வேணா அந்த மாதிரி எதனா நடந்திருக்கலாம், என்னுடைய கவனத்துல அது இல்லை. ஆனா பெரும்பாலும் இந்த கட்சியில இருந்து வந்தாங்க அந்த கட்சியில வந்தாங்கன்னு சொல்லிட்டு எந்த கட்சியுமே அண்ணன் அதை இழிவுபடுத்தக்கூடாது, அதெல்லாம் தவறான அணுகுமுறை அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்திருப்பார். அதன் அடிப்படையில தான் செயல்பட்டு இருப்பாங்க. வேற கட்சியில இருந்து நேரடியா நம்ம கட்சிக்கு வராங்க எங்கேயுமே சொல்லல. ஆனா கடந்த ஒரு மாத காலமா நல்லா பாருங்க, பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டிப்பா சொல்றது தமிழ் தேசியத்திற்கு அவரும் ஒரு உறுதுணையா நிற்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இன்றும் இருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நடத்துற நிகழ்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து பி பிரிய பிரிந்து நம்ம கட்சியில இணைகிறார்கள்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு டேகாவே வச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த டேகாவே வச்சுக்கிட்டு அப்படியே கொண்டு வராங்க. அதே தான் திமுகவும் செய்யுது, திமுக செய்யறது தான் இவங்களும் செய்யறாங்க. அப்படியே ஒண்ணுமே மாற்றம் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கு. இதை எதை சொல்ல வரீங்க? ஆரம்பத்துல கட்சியில ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலம் போய் கட்சியில இருந்து நூற்றுக்கணக்கான ஆள்கள், ஆயிரக்கணக்கான ஆட்கள் வராங்கன்ற மாதிரி ஒரு மையப்படுத்தி கொண்டு வரீங்க. ஆஹ் சரி, நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி போறாங்க. இப்போ இன்று இன்று ஒரு அறிக்கையில காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு ஒரு விரிவான அறிக்கைன்னு சொல்ல முடியாது, ஆஹ் தெளிவான அறிக்கைன்னு என்னால் ஏற்றுக்கவும் முடியலன்ற மாதிரி தான் எனக்கு என்னுடைய பார்வையில இருக்கு. அவங்க அதை யாரையும் விமர்சனம் செய்ய வேணாம், யார் மேலேயும் குற்றச்சாட்டை வைக்க வேணாம். என்னுடைய சூழ்நிலை, என்னுடைய சூழல் என்னை இந்த ஒரு நிலைக்கு தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள ஒத்துக்கிட்டாங்க. என்னுடைய சூழல் காரணமா நான் போறேன்ற மாதிரியே அவங்க அதை சொல்லிட்டாங்க. அண்ணன் வந்து கட்சியில இருக்கிற தம்பிங்களை திட்டுறதுன்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதெல்லாம் நாங்கெல்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டோம். ஒரு ஒரு கோபத்துல வரும்போது அப்படியே ஒரு ஆயிரம் பேர் முன்னாடி கூட போடா அப்படின்னா என்னவோ ஒரு அப்படி வார்த்தையை விட்டா கூட அதெல்லாம் அந்த நிமிடத்தில் கடந்து போக வேண்டிய விஷயங்களாக தான் நாங்க பாக்குறோம். அது ஒரு பெத்த அப்பா புள்ளைய சரி செய்யறதுக்கு திட்டுற மாதிரி தன் தமிழ் தேசியத்தின் அந்த கட்சியை கொண்டு போறதுக்கு அண்ணனோட பயணம் பண்ணும்போது சில தவறுகள் நடக்கும்போது அது அது வெளிப்படையா அந்த இடத்துல எத்தனை பேர் இருந்தாலும் பார்க்காம அது திட்டுறதுன்றதெல்லாம் வந்துட்டு நமக்கு அண்ணன் நம்மளை திட்டுறாருன்ற சில பேர்லாம் அண்ணன் நம்மளை திட்டுறாரு அப்ப நம்ம மனசுல அவர் உட்காந்துருவாரு, அவர் மனசுல நம்ம உட்காருவோம்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி குணங்கள் கொண்ட தம்பிகள் தான் இங்க, தம்பி தங்கைகள் தான் இந்த நாம் தமிழர் கட்சியில பெரிதா நாங்க பாக்குறோம். ஆஹ் இப்போ காளியம்மாள் போன உடனே அவங்க இங்க போறாங்க அங்க போறாங்க, ஏதோ ஒரு சூழல்ல ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து ஒரு கருத்து முரண் இருந்திருக்கு. அது யாரும் இது தவறு என்று நம்மளால கணிச்சு சொல்ல முடியாது. அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ கட்சியில இருந்து போனவுடனே கட்சியில இந்த நூற்றுக்கணக்கான ஆட்கள் இணையறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை இது இந்த விளம்பரத்தை தான் நாம வந்து முறியடிக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த கட்சியில இருந்து வெளியே போயிட்டா இந்த நாம் தமிழர் கட்சி சதைஞ்சு போயிடுமா அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நல்லா பாருங்க, தீக்கால இருந்து அண்ணாதுரை அவர்கள் முரண்பட்டு வெளியே வரும்போது திமுக கழகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு அது ஒரு ஆட்சியை பிடிக்கிற சூழலுக்கு உருவாகி போச்சு. அப்படி ஆட்சியை பிடிச்ச சூழல்ல சிறப்பா அந்த காலகட்டத்துல அந்த அரசியல் கட்சி போய்கிட்டு இருக்கும்போது திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அதுல இருந்து முரண்படுறாரு. யார் முரண்படுறாருன்னா அன்றைய திரையுலக நட்சத்திரமா இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் சில கேள்விகள் கேட்கிறாரு. அவர் பொருளாளராக அதன் அடிப்படையில அவர் கட்சியில இருந்து அன்றைய காலகட்டத்துல கலைஞர் அவர்கள் அவர்கள் வெளியேற்றுறாரு. நீங்க என்ன என்ன வெளியேற்றுறது, நான் இந்த கட்சியில இருந்து எப்படி வெளியேறேன்ற மாதிரி அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை காட்டும் போது அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வரும்போது பல பாதிக்கு பாதி மாவட்ட செயலாளர்கள், ஒன்று ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரி பல பொறுப்புல இருந்த எல்லாருமே அப்படியே மாறி வரும்போது அப்படியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர்ல அவர் கொண்டு போறார். அவர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை வெல்லவே முடியல. இதுதான் அந்த காலகட்ட வரலாறு. அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் அவருடைய இறப்புக்கு அப்புறம் தான் திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வர்ற சூழல் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அவருடைய இறப்புக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் வராங்க. ஜெயலலிதா அம்மையார்கிட்ட முரண்பட்டு போனவங்களும் உண்டு, இந்த மாதிரி போய் திரும்பி வந்தவங்களும் உண்டு. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து ஆஹ் மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் அவர் வெளியே போறார். அவர் போகும்போது பல மாவட்ட செயலாளர்கள் அவரும் கொண்டு போய் வெளியே கொண்டு போய் அவர் மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அவர் தொடங்குறாரு. அவர் தொடங்கி அவர் கொஞ்ச நாள் அந்த கட்சியை கொஞ்சம் வலிமைப்படுத்தினது திரும்ப பாத்தீங்கன்னா திரும்ப போய் திராவிடத்தோடவே அவரும் சேர்றாரு. இதே போல ஆஹ் விசிக கட்சியில பாத்தீங்கன்னா ஆஹ் ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்ச தகவலின் அடிப்படையில அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் அவரும் பயணம் பண்ணிட்டு இருந்தார். அவரும் அதுக்கப்புறம் கட்சியில இருந்து வெளியே வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட தலைவராகவே அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல விசிகால ஆதவ அர்ஜுனன் அவர் அதுக்கு முன்னாடி திராவிட கட்சி திமுகல வந்து அவர் பயணம் பண்ணிட்டு இருந்தார். அங்கிருந்து முரண்பட்டு வெளியே வந்து விசிகால துணை பொதுச் செயலாளர் ஏதோ பொறுப்பு கொடுக்கப்பட்டு அவர் பயணம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அதே ஆதவ அர்ஜுனன் கருத்து முரண் ஏற்பட்டு இங்க பயணம் பண்ணா நம்மளுக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து விலகி வந்து Tvk ல வந்து இணையிறாரு. இப்போ இப்படி ஒவ்வொரு கட்சியில இருந்து விலகி பல பேர் பொறுப்புகள்ல வந்து பயணம் பண்றது எல்லாமே ஒரு நடைமுறை அரசியல்ல ஒரு இயல்பான விஷயம்தான். நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் அப்படியே எல்லாருமே சதஞ்சு போறாங்க, பிரிஞ்சு போறாங்கன்றது அப்பட்டமான பொய். ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேரை கூட வச்சுக்கோங்க கட்சியில இருந்து விலகி போறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர்ல அப்படி விலகி போனாலும் கட்சியில எந்த பாதிப்புமே வரப்போறது கிடையாது. இன்று ஐம்பது பேர் இந்த கட்சியில இருந்து அங்க போகும்பொழுது இன்னைக்கு அவங்க பேசின கருத்து வேற எந்த கட்சியில போனாலும் சுதந்திரமா பேச முடியாது. தமிழ் தேசியத்துல மட்டும்தான் சுதந்திரமா நீங்க ஒரு தவற தவறுன்னு பேசக்கூடிய ஒரு இடம் தமிழ் தேசியம் மட்டும்தான். அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. அதுதான் உண்மை. அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆஹ் வேல்முருகன் அண்ணன் கூட சட்டசபையில பேசினாலும் எல்லா விஷயத்தையும் உடைச்சு பேச முடியாது. சில விஷயங்களை அவர் உடைக்கவும் முடியாது, பேசவும் முடியாது. அவர் என்னதான் பேசினாலும் அவர் அவருடைய கருத்தை ஏத்துப்பாங்களே தவிர அதை செயல்படுத்துவாங்களான்னு பாத்தீங்கன்னா அது அது வந்து கேள்விக்குறிதான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி இருக்கிற சூழல்ல கட்சியில இருந்து போறாங்க கட்சியில இருந்து போறாங்கன்னு ஒரு மாயை உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை சிதைக்கலாம்னு நினைக்கும் போதுதான் இல்ல இன்னும் நாம வீரியமா செயல்படணும்ன்ற எண்ணத்தை நம்ம கட்சிக்குள்ள விதைக்குது. இதை தம்பி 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 தங்கைகள் நாம தான் உணர்ந்துகிட்டு இனி வரும் காலங்கள்ல நாம தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும். நாம் தமிழர் கட்சியை சிதைக்கிறதுக்கு தான் ஒரு கட்சியை அப்படியே பிரிச்சு எடுத்துட்டு போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உறவுகளை இணையறாங்க, நாம் தமிழர் உறவுகளை இணையறாங்க இணையறாங்கன்னு சொல்றது அப்பட்டமான பொய். ஆஹ் அப்படி இணையறாங்கன்னா இணைங்க, வேணாம்னு சொல்லலை. உங்களுக்கு தமிழ் தேசியத்து மேல நம்பிக்கை இருக்கு, அண்ணனோட கட்சி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? நாம் தமிழர் கட்சி மேல நம்பிக்கை இல்லையா? சரி, நீங்க ஒரு பயணத்துல போறீங்களா, அந்த கட்சியை போய் வலுப்படுத்துங்க, அந்த செயல் திட்டத்துல போய் பண்ணுங்க. எல்லா இடத்துலயும் பேட்டியை கொடுத்துக்கிட்டு நீங்க என்னவோ நீங்க செய்யறது மட்டும்தான் சரி, மத்தவங்க பண்றதெல்லாம் தவறுன்ற மாதிரி அதை பதிவு பண்றதுன்றது உண்மையாவே மன வருத்தத்தை தான் ஏற்படுத்துது. அது நீங்க பண்றதுனால இங்க நாம் தமிழர் கட்சி பின்னடைவு அடையன்றது ஒரு துளியும் கிடையாது. அதுல தெளிவா தான் இருக்கும். ஆஹ் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, சமீப காலமா தான் எல்லாருக்குமே மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எல்லாம் கொடுக்கப்பட்டது இந்த ஓராண்டு காலத்துல தான். அந்த பொறுப்புகள் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவங்க அப்படியே மாநில பொறுப்புல இருந்து போறாங்க, மாவட்ட பொறுப்புல இருந்து போறாங்க, ஒன்றிய பொறுப்புல இருந்து போறாங்க. அதுக்கு முன்னாடி பொறுப்புகளே கொஞ்சம் கொடுக்கப்படாம தான் இருந்தது. பொறுப்புகளை கொடுத்த உடனே போகும்போது மாவட்ட செயலாளர் போறார், மாவட்ட பொருளாளர் போறார், சரி போங்க, இங்க மாவட்ட பொருளாளராக இருந்தவர் போறீங்களா, அங்க போய் மாவட்ட பொறுப்பு வாங்கி உங்களோட செயல் பண்ணுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்க நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலயுமே தவறு பண்ற மாதிரி ஒரு தவறான ஒரு மாயை உருவாக்கிக்கிட்டு போறது வந்து உண்மையாவே ஏற்புடையது கிடையாது. அதே போல ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு இணைய வராங்கன்னா உண்மையாவே சொல்றேன், ஆஹ் தார்மீகப்படி அடிப்படையில நேர்மையா இருக்கிற ஒரு வரவேற்கிற ஒரு கட்சியா இருந்ததுன்னா ஒரு மாற்று கட்சியிலேருந்து இணையும் விழான்னு சொல்லி வைக்கணுமே தவிர நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் வராங்கன்னு வைக்கிறீங்கன்னா அங்கேயே நீங்க தோத்துட்டீங்க. இனியுமே உங்க கட்சி செயல்பட்டாலும் நாம் தமிழர்ல அண்ணன் கிட்ட அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் புரிதல் தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் உங்க கட்சியை வளர்க்குறாங்கன்றத எந்த இடத்துலயுமே இந்த மக்கள் கூட ஆஹ் நீங்க என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த தம்பிங்க நாம் தமிழர் கட்சியில இருந்தாங்க, இங்க வந்து இந்த கட்சியை வளர்த்தாங்க, இப்படிதான் உங்க பேர் வரப்போதே தவிர உங்க கட்சி வளர்ந்ததுன்றதுல கூட நாம் தமிழர் கட்சியோட செயல்பாட்டு வீரர்கள் செயல் வீரர்கள் வந்துதான் உங்க கட்சியை வளர்த்தாங்கன்றதான் வரலாறு பேச போகுது. பதினஞ்சு வருஷம் அண்ணனோட பயணம் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்ல இந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அண்ணன் கூட பயணம் பண்ணவங்களா இருக்கட்டும், யாரு பயணம் பண்ணாங்களோ அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. அண்ணன் வந்து சில காணொலிகள் நான் பாக்குறேன், அதிக மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில இருந்து போனவங்க விமர்சனம் வைக்கிறாங்க. என் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டா நான் செயல்பட முடியாதா? என் மாநில ஒருங்கிணைப்பாளர் பத்து பதினஞ்சு பேரை மட்டுமே போட்டு அடிமை அடிமையான இந்த சர்வாதிகார திராவிட கட்சியில் அடிமையாவே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அண்ணன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாவட்ட செயலாளர் போட்டோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாநில ஒருங்கிணைப்பாளர் போட்டோம், அதுல உங்களுக்கு என்ன கசப்பு வருது நமக்கு தெரியல. இனி வரும் காலங்கள்ல நீங்க என்ன விமர்சனம் வச்சாங்களோ நாம் தமிழர் கட்சி இந்த முறை எப்படி ஈரோடு தேர்தலில் பதினாறு சதவீதத்துல உறுதியா பெற்றுதோ, அடுத்த இருபத்தாறு தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீதம் பெறும் சூழல் உருவாகி விட்டது. அந்த உருவாகினதுனால திராவிட கட்சிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம தன்னுடைய அதிகார ப பொருளாதாரத்தை வைத்து விலை பேசி ஆஹ் நாம் தமிழர் கட்சியில பயணம் பண்ணவங்களை அப்படியே ஒரு எதிர் தோரணையில கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அது சாத்தியமே கிடையாது. என்ன பேசினாலும் அது அப்படியே பொசுங்கி போயிடும். இதுதான் உண்மை. என்னதான் வந்துட்டு ராஜீவ்காந்தி இந்த கட்சியில இருந்து துரோகம் பண்ண மாதிரி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தாலும் திமுகல அவர் நாம் தமிழர் கட்சியில பயணம் பண்ணும்போது அவர் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களையும் மேடை பேச்சுக்களையும் போய் பாருங்க, எந்த அளவு விமர்சனம் பண்ணியிருப்பார். ஆனா அவர் அன்றைய காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது பேசிய பேச்சுக்கெல்லாம் உண்மை. ஆனால் இன்று அவர் திராவிட கட்சியில இருந்து பேசக்கூடிய எல்லாமே அது பொய்ன்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல கல்யாண சுந்தர அண்ணனும் நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது பேச பேச்சு எல்லாமே உண்மை. ஆனா திராவிட அதிமுகல என்னதான் போயிருந்தாலும் அவர் பெருசா விமர்சனம் பண்ணி பார்த்ததுல அவர்கிட்ட அந்த நேர்மையை நான் பாக்குறேன். அவர் பல இடத்துல அண்ணன் சீமான் அவர்களை விட்டு கொடுக்காம பேசியதை நான் பார்த்திருக்கேன். அந்த இடத்துல அவர் உண்மையாவே அந்த தலைமையை மதிக்கிறாரு. அதுல அதை நம்ம வரவேற்கணும். அது நான் நானும் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்க விரும்புறேன் இந்த காணொலி மூலமா. இந்த கட்சியில இருந்து கட்சியில உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அந்த கட்சியில போறீங்கன்னு நினைக்கும் போது ஒரு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஆஹ் நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வேட்பாளர் போட்டு பயணம் பண்ணும்போது இருந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மரியாதை இன்று நீங்க எந்த கட்சியில போனாலும் அது கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அது உண்மையாவே சொல்றேன், நீங்களே ஒரு நாள் வருத்தப்படுவீங்க, அவசரப்பட்டுட்டோமோன்னு. எப்படி இன்னும் சில பேர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி வருத்தப்படுவீங்க. அன்னைக்கும் சொல்றேன், எதுனா பிரச்சனைனா அண்ணன் சீமான் தான் உங்களுக்கும் எல்லாருக்கும் குரல் கொடுப்பாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தயவு செஞ்சு நீங்க விமர்சனம் வைக்கிற விமர்சனம் வைக்கிறேன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு விமர்சனம் வச்சாலும் நீங்க பேசுற பார்க்கும் போதெல்லாம் இன்னும் வீரியமா செயல்படணுன்ற எண்ணம் தான் வருதே தவிர அண்ணன் மீது ஒரு துளியும் நம்பிக்கையின்மை வரவே இல்லை. அவர் நம்பிக்கையான மனிதனா இருக்காரு. அதை எப்படி உலக தமிழர்கள் நம்புறாங்களோ அதோட பத்து மடங்குல நூறு மடங்கு அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் இன்றைய தமிழ் தேசிய தம்பி தங் தம்பி தங்கைகள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கும் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கும் ஒட்டுமொத்த மக்களும் நம்பும் சூழல் உருவாகும். எல்லோரும் ஒரு நாள் வாக்களிக்கும் சூழல் இருபத்தாறுல ஏற்பட தான் போகுது. அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வரலாற்றை படைக்க தான் போகுது. அதுல எந்த மாற்றம் கொடுத்தே அதை நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.